பிள்ளைகள் மேல தாய்க்கும் அக்கறை இருக்கணும், தகப்பனுக்கும் அக்க- பத்து பிள்ளைங்கள் மேல தகப்பனுக்கு தான் அத்த- அக்கறை இருந்துச்சு யோபுவுக்கு. யோபுக்கு பத்து குழந்தைங்க. இந்த பத்து குழந்தைகளையும் விசாரிச்சது கவனிச்சது யாரு? யோபு தான். மனைவி கண்டுக்கவே இல்லை பிரதர். மனைவி பிள்ளைகளை கண்டுக்கவே இல்லை. பைபிள் திருப்பி திருப்பி படிச்சா ஒண்ணு தெரியுது, தான் பிள்ளைங்க மேல பத்து பிள்ளைங்கள் மேல இந்த தகப்பன் மட்டும்தான் கண்ணும் கருத்துமா இருக்கிறான். கொஞ்சம் கை தட்டுங்க பார்க்கலாம். மனைவிக்கு கடைசி வரைக்கும் அக்கறையே வரல. கடைசி பத்து பிள்ளைங்க, ஏன்னா தெய்வ பயத்துல இருக்கிறாங்க அவன். அந்த மனுஷன் தெய்வ பயம் உள்ள புருஷனை பாரு. மனைவி அஜாக்கிரதையா இருந்தா அவன் பிள்ளைகளை கரெக்டா நடத்துவான், கண்டித்து நடத்துவான், சபைக்கு கூட்டிட்டு வருவான். உண்மை அதுதான். அது புருஷன் கேர்லெஸ்ஸா இருப்பான், மனைவி ரொம்ப கேர்ஃபுல்லா இருப்பா. யோபின் மனைவிக்கு புருஷன் மேலேயும் அக்கறை இல்லை. கடைசியா அவ புருஷனை பார்த்து பேசின கடைசி வார்த்தை என்ன? செத்து தொலை. கடைசியா யோபின் மனைவி யோபுவை பார்த்து சொன்ன கடைசி வார்த்தை என்ன? சொல்லுங்க, தைரியமா சொல்லுங்க, சொல்லுங்க, என்ன சொன்னாங்க? தேவனை தூஷித்து. யார் சொன்னா? யோபு மனைவி சொன்னது. அப்ப தெய்வ பயமுள்ள பிள்ளைகளை பெற்றெடுக்க என்ன செய்வது? தாயும் தகப்பனும் தேவனுக்கு பயந்து ஜீவி ஜீவித்தால், இன்னும் சொல்ல போன ரட்சிக்கப்பட்டு பரிசுத்த ஆவியை பெற்று பரிசுத்த ஆவியினாலே நடத்தப்படுகிற பெற்றோர்களாய் இருப்பார்களே ஆனால், அவர்களுக்கு கர்த்தர் அவர்களுக்கு கிருபையாய் தருகிற, தயவாய் தருகிற, அவர்களுக்கு பிறக்கிற பிள்ளைகள் தெய்வ பயத்திலே கட்டாயம் வளரும்.